ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன டிஃபன் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நைட் டிஃபன் தாங்க, என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், காலையில் வச்ச சாம்பாருங்க. பாருங்க, நல்லா காமிக்கிறேன். காலையில் வச்ச முள்ளங்கி நூக்கல், அப்புறம் வந்து மாங்காய்லாம் போட்டு சூப்பராக சாம்பார் வச்சேன். ஸோ சாம்பார் மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது இட்லிக்கு. அதான் கொஞ்சோண்டு சட்னி பண்ணி வச்சேங்க. தேங்காய் சட்னி, மிளகா வத்தை போட்டு சும்மா கெட்டி சட்னி மாதிரி பண்ணி வச்சேன். இந்த சாம்பாரும் சட்னியும் காம்பினேஷன் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த சாம்பார் கூட அந்த சாம்பார் உள்ளேயே அந்த சட்னியை கலக்கி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கொஞ்சோண்டு சட்னி பண்ணிட்டேன். என் பிள்ளையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, எனக்கும் என் வீட்டுக்காரருக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் பாருங்கள், குஷ்பு இட்லிங்க. நல்லா சூடாக குஷ்பு இட்லி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம நல்ல வேளை மாவு ஆட்டி வச்சிட்டேங்க. நேற்று ஊர்லேருந்து வந்த உடனே நேற்று வீடை கழுவிட்டு தீபத்தை போட்டுட்டு ஒரு வழியாக மாவும் ஆட்டி வச்சாச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு நான் ஒரு வாரத்துக்கு பிரச்சனை இல்லை, ஒரு நாலு நாளைக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாவை வச்சு ஓட்டிடலாம். இட்லி சட்னி சாம்பாருங்க எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் அவிச்சு வச்சுருக்கேன். இன்னும் வந்து அவங்க வரலை. வந்த உடனே தான் நான் சாப்பிடணும். என்ன ஒரு தட்டு வெந்துக்கிட்டு இருக்குது, ஒரு சட்டி வந்துட்டுருக்கு, ஒரு சட்டி ஊற்றி வச்சுருக்கேன். அவங்க வந்தோடனே தான் சாப்பிடணும்னு சொல்லிவிட்டு வேகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.